ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர், இரவும் பகலும் சிந்திப்பவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவா. தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆனால் பொல்லார் அப்படி இல்லை, அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரை போலாவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவைத் தரும். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர்.
இயேசு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நாளில் நமக்கு பதிலுரை பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடல் முதலாவது திருப்பாடல். இந்த முதலாவது திருப்பாடல் வந்து ஆண்டவருடைய மக்களை பற்றியும் ஆண்டவருக்கு எதிராக இருக்கின்ற பொல்லாரை பற்றியும் தெள்ளத் தெளிவாக இந்த இரண்டு மனிதர்களுக்கும் இடையே இருக்கின்ற வேறுபாட்டை பற்றி அருமையாக விளக்குகின்ற ஒரு பாடலாக அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடல்ல முதல்ல பார்க்கின்றோம், நற்பேறு பெற்றவர் யார் என்று திருப்பாடல் தொடங்குகின்றது. அவர் பொல்லாரின் வழியில் நடவாதவர் என்று சொல்லி நற்பேறு பெற்ற ஒரு மனிதர், ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதர், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில எப்படி செயல்படுவார் என்று இன்றைய திருப்பாடல் அருமையாக நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. இந்த திருப்பாடலை பாருங்க, இந்த இரண்டு பேருக்குமான வித்தியாசத்தை நல்ல சின்ன சின்ன உவமைகள் வழியாக எடுத்து சொல்லப்படுகிறது. முதல்ல நற்பேறு பெற்றவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல இருப்பார். அந்த நீரோடையோரம் நடப்பட்ட ஒரு மரத்தினுடைய அதனுடைய தன்மையை பற்றி உங்களுக்கு தெரியும். அதற்கு எந்த குறையும் இல்லை. ஏன்னா அதனுடைய வேர்கள் நீரோடையோரம் இருக்கின்றன. அதனால நீரோடையிலிருந்து வந்து வந்து கொண்டிருக்கின்ற அந்த தண்ணீரை அது தன்னகத்தை எடுத்துக்கொண்டு அது நல்ல வளர்ச்சி பெறுகின்றது. அதே போல பருவ காலத்துல கனிதரக்கூடிய ஒரு மரம், கனிதரக்கூடியது. ஏன்னா ஒரு மரம் என்பது அதனுடைய கனியினால் அறியப்படுகிறது. ஒரு மரத்தினுடைய பலன் அதனுடைய கனி. ஆகவே அந்த நற்பேறு பெற்ற மனிதர் பருவ காலத்துல கனிதரக்கூடிய மரம் போல இருப்பார் என்று சொல்லப்படும். இதற்கெல்லாம் காரணம் அவர் ஆண்டவரிலே வேரூன்றி இருக்கிறார்.
கடவுளுடைய நம்பிக்கையில தன்னுடைய ஜெபத்தின் வழியாக, இன்னுமாக இறை வார்த்தையை சிந்திப்பதன் வழியாக தன்னுடைய வாழ்க்கையை நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல அவர் இருக்கச் செய்கின்றார். அந்த நீரோடை, வற்றாத நீரோடையானது இறைவனுடைய அருள். அந்த இறைவனுடைய அருளோடு எப்பொழுதும் இணைந்து இருக்கின்ற பொழுது இந்த மனிதருடைய வாழ்க்கை சிறப்பான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இதற்கு எதிராக பொல்லாருடைய வாழ்க்கை அங்கு மையப்படுத்தி காண்பிக்கப்படுகிறது. இந்த பொல்லார் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? காற்று அடித்து செல்லப்படுகிற பதரை போல் இருப்பார்கள் என்று சொல்லப்படும். ரொம்ப எளிமையா ஒரே ஒரு வார்த்தையில பொல்லாருடைய வாழ்க்கையை இங்கு தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டது. காற்றிலே அடித்து செல்லப்படுகிற பதர். பாருங்க, அந்த காற்று திடீர்னு அடிச்சது அப்படின்னா ஓரமா கிடக்கிற அந்த பதர், குப்பை கூலங்கள்லாம் அடிச்சுட்டு போகப்படும். யாரும் அதை பொருட்படுத்துவது கிடையாது. அப்ப பொல்லாருடைய வாழ்க்கை அப்படித்தான், எந்த நேரத்துல என்ன நடக்கும் என்று தெரியாது. அவருடைய தற்காலிகமான வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றம் இல்லாத போல தோணலாம். தொடர்ந்து தங்களுடைய பாவ வழியில அவர் நடந்து கொண்டு இருந்தாலுமே திடீரென்று ஒரு சில நேரங்கள்ல காற்று அடித்து செல்லப்படுகிற பதரை போல அவருடைய வாழ்க்கை மாறிப்போகும். யாருக்கும் தெரியாமலோ அல்லது ஒன்றும் இல்லாமலோ அவர்கள் வாழ்க்கை உருக்குலைந்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்று சொல்லி பொல்லாருடைய வாழ்வை பற்றி சொல்கிறது. அவர்கள் நிலைத்து நிற்க மாட்டார்கள். அப்ப யார் நிலைத்து நிற்பா? நற்பேறு பெற்ற, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற, கடவுளாகிய அந்த அருளோடு தன்னுடைய வாழ்க்கையை இணைத்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர் தான் நிலைத்து நிற்பார். அதுதான் ஆசீர்வாதம். பழைய ஏற்பாட்டில் தொடக்க நூல்ல பனிரெண்டாம் அதிகாரத்துல ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லுவார், இதோ நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன் வழியாக மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும், நீயே ஆசியாக விளங்குவாய் என்று தொடக்க நூல் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கடவுள் தேர்ந்து கொண்ட அந்த மனிதர் ஆபிரகாம், கடவுளுடைய நற்பேறு பெற்ற அந்த மனிதர் ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பாருங்க, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா இருக்கிறது, நிலைத்து நிற்கக்கூடியது. ஆபிரகாமின் வழிமரபு பனிரெண்டு குலங்களாக பெருகி அதிலேயே தொடர்ந்து பல மக்களினங்கள் அதற்கு பிறகு வரக்கூடிய அளவுக்கு ஒரு ஆசீர்வாதத்தினுடைய மனிதராக ஆபிரகாம் மாறுகிறார். இது போலதான் ஒரு நற்பேறு பெற்ற மனிதருடைய வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும். அது நிலைத்து நிற்கும், காலகாலத்திற்கும் அது நிலைத்து நிற்கும். அவரை தாண்டி அவருடைய சந்ததிகள் எத்தனை சந்ததிகள் இருந்தாலும் அந்த ஒரு நற்பேறு பெற்ற மனிதருடைய வாழ்க்கையானது ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது. எனவே இந்த திருப்பாடல் தொடக்க திருப்பாடல் தான் திருப்பாடல் முதல் திருப்பாடல். இந்த திருப்பாடல் நமக்கு வந்து இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல இருக்கிறதா, கனிதரக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கிறதா, நாம் எந்த அளவுக்கு ஆண்டவரோடு ஒன்றிப்பில ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்துல பல தீய வழிகள் நமக்கு முன்பாக இருக்கின்றன.
அந்த தீய வழிகளில் நாம் சென்றோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை காற்றிலே அடித்துச் செல்லப்படும் பதரை போல மாறிப்போகும். எனவே இந்த திருப்பாடலை இந்த நாளிலே ஆழமாக தியானித்து நம்முடைய வாழ்க்கையை நாம் சீரமைத்துக் கொள்வோம். ஆண்டவருடைய நற்பேறு பெற்ற மனிதர்களாக, அவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்களாக, நிலைத்து நிற்கக்கூடிய மக்களினமாக நாம் மாறிட ஆண்டவரிடம் தொடர்ந்து நாம் மன்றாடுவோம் மன்றாடுவோமாக. அன்பு தந்தையறைவா, இந்த அருமையான நாளில இதோ உம்முடைய அருளிலே ஊன்றி இருக்கக்கூடிய வரத்தை நாங்கள் கேட்கின்றோம். நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட ஜெபம், உம்முடைய வார்த்தையை வாசித்தல் இனுமாக உம்முடைய பிரசன்னத்தில் எங்களையே ஒன்றுபடுத்தி நாங்கள் வாழ்வதன் வழியாக நற்பேறு பெற்ற மனிதர்களாக வாழ எங்களை வழிநடத்த வேண்டுமென எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.